ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Anish home made foods. இனி நம்ம ரெசிபி செய்ய போகிறது வெள்ளை சுண்டல் கிரேவி. அது தேவையானது வெள்ளை சுண்டல். நீங்கள் மொதல் நாளே வெள்ளை சுண்டலை தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து குக்கரில் இது வேக வச்சுட்டு ஒரு பாத்திரம் தண்ணியை எடுத்து வச்சுருங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தக்காளி, பெரிய தக்காளியாக மூணு நாலு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பல்லாரி வெங்காயம், இஞ்சி பூண்டு paste, chilli powder and coriander powder. அதுக்கப்புறம் ஆச்சி கரம் மசாலா சேர்க்குறோம். ஆச்சி கரம் மசாலா பார்த்துக்கோங்க, ஆச்சி கரம் மசாலா. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் வச்சு வெட்டி வச்சிருந்தோம்ல, சாப் பண்ணி வச்சுருந்தோம் பெரிய வெங்காயம், அதை உள்ளே போடுறோம். போட்டு நல்லா வதக்குறோம். ஓகேவா? நல்லா வதக்கிடுங்க. ஓகேவா? சுண்டல்னாலும் நல்லது, வெள்ளை சுண்டல்னாலும் நல்லது. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆச்சி கரம் மசாலா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லைன்னா வீட்டில் வச்சுருந்த கரம் மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இல்லை நான் வேறு ப்ராண்ட் யூஸ் பண்ணுறேன்னா வேறு ப்ராண்ட் யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளியை போடுறோம். தக்காளி பெரிய தக்காளி நாலு தக்காளி வாங்கிக்கோங்க. நாலு தக்காளி வேணும். ஏன்னா இந்த இதுக்கு இந்த சுண்டல் கிரேவிக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே தக்காளி மட்டும்தான். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சான்னு பார்க்கணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். ஓகேவா? மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதையும் நல்லா கிளறுறோம். நல்லா கிளறுங்க. இந்த வருது பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சிடணும். எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். நல்லா கிண்டணும் நீங்கள். ஓகேவா? ஒட்ட வைக்காமல் கிண்டுங்க. ஏன்னா திடீர்னு சில நேரத்தை ஒட்டும். சில இது பாயில் ஆகும் போதே ஒட்டிடும் டக்கு டக்குன்னு. ஓகேவா? அதனால் பார்த்து இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் garam masala, sorry sorry coriander powder coriander powder அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் சில்லி பவுடர் வச்சுருந்தோம்ல, சில்லி பவுடர் நீங்கள் வீட்டில் இருக்க சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கடையில் இது வீட்டில் இருந்து சில்லியை அது காய வச்சு நீங்கள் இதுக்கு அதாவது மில்லுக்கு கொண்டு போய் அரைச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆச்சி சில்லி பவுடர் சரி வேறு ப்ராண்டு யூஸ் பண்ண இருந்தால் சரி, அதையும் நீங்கள் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்தா ஆச்சி கரம் மசாலா. உங்கள் வீட்டிலே நீங்கள் கரம் மசாலா செஞ்சுருந்தீங்களா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சக்தியா, இது சக்தி இல்லை, சக்தி பிராண்டு வேறு ஏதாவது பிராண்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறணும்.
ஓகேவா? சுண்டல்னாலே உடம்புக்கு நல்லது. வெள்ளை சுண்டல்னால் அது கூட நல்லது. ஓகேவா? இது நீங்கள் எதில் வேணால் வச்சு சாப்பிட்லாம். மோர் குழம்பு மோர் குழம்பு வேறு என்ன குழம்பு, என்ன குழம்பு வேணால் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் புளி குழம்பு தவிர்த்து வேறு என்னென்ன குழம்பு வேணால் வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த சுண்டலை போடுறோம். ஓகேவா? வச்சுருந்த நம்ம வச்சுருந்தோம்ல குக்கரில் வேக வச்சு இதுன்னு. ஆனால் நீங்கள் அடுத்த நாள் தான், மொதல் நாள், அதுக்கு மொதல் நாளே நீங்கள் நைட்டு வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் படுத்துருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சி அந்த குக்கரில் அப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா பாயில் ஆகிற வரைக்கும் வச்சுருங்க. தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துருங்க. ஓகேவா? பாருங்கள், லேசாக தண்ணி ஊற்றினா சிம்மில் வச்சுருங்க. லேசாக சிம்மில் வச்சுட்டு கிண்டுங்க. பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். சுண்டல் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த தக்காளி, சில்லி பவுடர் இதனால தான் இது ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதை பார்க்கும் போதே நாக்கெல்லாம் எச்சி ஊறும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye. Anish Home Foods. Bye.